நீயா நானா? இது இன்னைக்கு எல்லா மட்டத்திலையும் இருந்துகிட்டு வர்ற ஒரு கேள்வி. ஒரு சமயம் மனசுக்கும் வாக்குக்கும் இடையில கூட இந்த பிரச்சனை வந்துட்டு தான். அதாவது ரெண்டு பேருக்குள்ள யார் பெரியவங்க அப்படிங்கிற சண்டை. மனம்ங்கிறது நினைக்கிறது, வாக்குங்கிறது பேசுறது. வாக்கு தேவை தான் முதல்ல சண்டைக்கு வந்துதான் இந்த வாக்கு தேவதை. அதாவது எந்த தேவதையின் உதவியால வாக்கு பேசுதோ அதுதான் வாக்கு தேவதை. வாக்கு தேவதை மனசை பார்த்து சொல்லிச்சான், ஏன் மனசே, நீ எவ்வளவோ விஷயங்களை நினைக்கிற, உண்மைதான். நீ நினைக்கிறத வெளியில சொல்றது நான் தானே. நான் பேசாம இருந்துட்டா நீ நினைக்கிறது என்னங்கிறது வெளியில யாருக்குமே தெரிய போறதில்ல. அதனால உன்னை பத்தி வெளியில தெரியறதுக்கே நான் தான் காரணம், அதனால நான் தான் பெரியவன் அப்படின்னு தான் வாக்கு தேவதை. இதுக்கு மனசு பதில் சொல்லிச்சான், இதை பாரு, நீ பேசுறதுக்கு விஷயம் கொடுக்கறதே நான் தானே. நான் நினைக்கலைன்னா நீ எப்படி பேச முடியும்? முதல்ல நான் சிந்திக்கிறேன், அப்புறம் அதை நீ வந்து வார்த்தையால வெளிப்படுத்துற, அதனால நான் தான் பெரியவன் அப்படின்னுது மனசு. இப்போ மனசு பெருசா வாக்கு பெருசா, இதுதான் அவங்களுக்குள்ள போட்டி. எண்ணினாதானே பேச்சுங்கிறது இது, பேசினாதானே எண்ணமே வெளியில தெரியுங்கிறது அது. இப்ப என்ன பண்றது? சரி, நமக்குள்ள சண்டை வேணாம், நேரா பிரம்மா கிட்ட போவோம். அவர் தானே எல்லாத்தையும் படைச்சவர், உண்டாக்குனவர், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ரெண்டு பேரும் பிரம்மா கிட்ட போனாங்க. பிரம்மா கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு, படைப்பு ரீதியா பார்த்தா நான் முதல்ல மனசை தான் படைச்சேன், அதனால மனசு தான் பெருசு அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் வாக்கு தேவதைக்கு ரொம்ப வருத்தம். ஒரு மூலையில போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சுட்டுது. அப்போ மனசு அங்க வந்து ஆறுதல் சொல்லிச்சான், இதை பாரு, அழாத, நமக்குள்ள யாரு பெரியவங்க அப்படிங்கிறத நாமே ஒரு பரீட்சை வச்சு தீர்மானம் பண்ணிக்குவோம், அதுக்கு நீ ரெடியானது ரெடின்னுது அது. அதாவது இப்ப நாம ரெண்டு பேரும் என்ன பண்றோம்னா, வேகமா ஓடி போய் பிரம்மத்தை பார்த்துட்டு இதே இடத்துக்கு திரும்பி வந்துடணும். யாரு முன்னாடி திரும்பி வர்றாங்களோ அவங்க தான் பெரியவங்க, சரியா அப்படின்னுது மனசு. சரின்னு ஒத்துக்கிட்டது வாக்கு. உடனே போட்டி ஆரம்பமாச்சு. ரெண்டு பேரும் பிரம்மத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. மனசு மனோவேகத்துல போச்சு. மனோவேகம்னா அது எவ்வளவு ஸ்பீடு தெரியுமா? இப்ப நீங்க மனசால அமெரிக்காவுக்கு போகணும்னு எவ்வளவு நேரத்துல நினைப்பீங்க? ஒரு வினாடி அதுக்குள்ள ஆகாது. இப்ப நாம அமெரிக்காவில் இருக்கிறதா நினைச்சோம்னா அது நினைச்சாவே போனது மாதிரி தானே, அவ்வளவு ஸ்பீடு. அதுதான் மனோவேகம். இந்த ஸ்பீடுல மனசு பிரம்மத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. வாக்கு அவ்வளவு வேகத்துல போக முடியாது, அதனால அது வந்து மெதுவா போய்கிட்டு இருக்கு, ஓட முடியல. கொஞ்சம் தூரம் போய் பார்த்தது, அதுக்கு மேல போக முடியல, நின்னுட்டுது. முன்னாடி ஓடின மனசு ரொம்ப காலம் கழிச்சு திரும்பி வந்தது. வழியில நின்றுகிட்டு இருந்த வாக்கு தேவதை அதை பார்த்தது. என்ன பிரம்மத்தை பார்த்துட்டியா அப்படின்னு கேட்டது. எங்க பாக்குறது, பிரம்மங்கிறது எனக்கும் எட்டாத ஒரு விஷயங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி வந்துட்டேன் எனது மனசு. அது எனக்கும் எட்டாத ஒரு விஷயமா தான் இருக்குது, அதனால நமக்குள்ள போட்டி வேணாம், ரெண்டு பேரும் நண்பர்களா இருப்போம் அப்படின்னுது வாக்கு. மனசும் வாக்கும் நெருக்கமாயிட்டாங்களாம்.
நமக்கெல்லாம் மனசும் வாக்கும் எவ்வளவு நெருக்கமா இருக்கோ அவ்வளவுக்கு உலகத்துல நமக்கு மரியாதை கூடும். மனம், வாக்கு, செயல் இது மூணும் ஒண்ணா இருக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதை சொல்லணும், என்ன சொல்றோமோ அதை செய்யணும். இப்பெல்லாம் அப்படியா இருக்கிறோம்? நினைச்சு பாருங்க. ஒரு கூட்டத்துல ஒரு சொற்பொழிவாளர் பேசி முடிச்சார். கேட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் மனசுக்குள்ள என்ன நினைச்சாரோ தெரியல, ரொம்ப உற்சாகமா கை தட்டினார். ரொம்ப நேரம் விடாம தட்டினார். தட்டி முடிச்சதும் பக்கத்துல இருந்த நானு அவர்கிட்ட கேட்டேன், அவருடைய பேச்சுக்காகவா இந்த கைத்தட்டல் அப்படின்னு. இல்ல, அவர் பேச்சை நிறுத்தினதுக்காக இந்த கைத்தட்டல் அப்படின்னார் அவர்.
இன்றொரு தகவலை வழங்கியவர் தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயா ஆவார். தகவல் தொகுப்பு சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.